துர்கா கிட்ட ஒரு நாள் பேசலனா கூட எனக்கு ஒரு மாதிரி படபடப்பா தான் இருக்கும். ஆனா என்னன்னு தெரியல, அவகிட்ட பேசி 3 நாள் ஆச்சு, எனக்கு அப்படி எதுவும் ஆகலையே.
ஏம்மா, எதனால?
எதனாலன்னா அந்த அம்மா தான் புருஷன் கூட சந்தோஷமா இருக்காங்க, அதனால என்ன மறந்துட்டாங்க.
கௌரிமா, நீங்க இப்படி யோசிக்கிறீங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, அங்க ஏதாவது பிரச்சனை நடந்து அதனால துர்கா ஃபோன் பண்ணாம இருந்திருந்தா?
உங்க வாயில இருந்து நல்ல வார்த்தையே வராதா? நான் எப்படி யோசிக்கிறேன், நீங்க எப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்களை வச்சுட்டு நான் என்னதான் பண்றது? இப்படி 3 நாள் போன் வரலன்னா துர்கா சித்தப்பா கூட சந்தோஷமா இருக்கான்னு அந்த சந்தோஷத்துல நம்மள மறந்துட்டான்னு நினைச்சு நான் சந்தோஷமா இருக்கேன். நீங்க என்னடானா அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கோன்னு சொல்றீங்க.
தப்பா சொல்லிட்டேன் கௌரிமா, என்ன மன்னிச்சிருங்க.
சரி விடுங்க விடுங்க.
ம்
என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம துர்கா அந்த வீட்ல சித்தப்பா கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுட்டா.
ம்
அவங்க 2 பேருக்கும் நடுவுல அந்யோன்யம் வந்துருச்சு. அன்னைக்கு போன்ல பேசும்போது கூட அவ குரல்ல எவ்வளவு சந்தோஷம் இருந்துச்சு தெரியுமா?
ஆ,
இனிமே எல்லாமே நல்லதா தான் நடக்கும்.
அப்படிலாம் நடந்தா எனக்கும் சந்தோஷம் தானே கௌரிமா?
அப்படி சொல்லுங்க சின்ராசண்ணே. அண்ணே, இனிமே துர்காவை பத்தி நாம கவலைப்பட வேண்டியதே இல்ல. மாசாணி அம்மா அவளுக்கு பாதுகாப்பா இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ.
<laughs>
நினைச்சேன், ஏன் துர்கா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க?
இல்ல, ரூமெல்லாம் அடைச்ச மாதிரி இருந்துச்சு, அதான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன்.
அப்படின்னா நீ என்னோட ரூம்க்கு வந்திருக்க வேண்டியதானே? அங்க வந்து படுத்திருக்கலாமே.
அது எப்படி சின்னையா படுக்க முடியும்?
ஏன் அங்க படுக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
தொடர்ந்து நான் உங்க மனைவியா வாழ போறேன்னா அங்க வந்து படுத்திருக்கலாம். நாம தான் பிரிய போறோமே, அப்புறம் எப்படி உங்க ரூம்ல படுக்கிறது? அதனாலதான்.
இப்படியெல்லாம் யோசிப்பாங்களா? சரி, நம்ம வீட்டுல கெஸ்ட்டுங்க வந்து தங்கறதுக்கு நல்லா ஏசி போட்ட ரூம் இருக்குல்ல, அந்த ரூம்ல போய் படுத்துக்கலாம் இல்லையா? இந்த வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்களை தங்க வைப்போம் இல்லையா, அந்த ரூம்.
ஆமால, நான் யோசிக்கவே இல்லை. நீங்க சொல்றதும் சரிதான். இனிமே நானும் ஒரு விருந்தாளி தானே. அதுவும் விவாகரத்து நடக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் விருந்தாளியா கூட இந்த வீட்டுக்கு வர முடியாதுல.
ஏன் துர்கா, உனக்கு இந்த டைவர்ஸ்ல விருப்பம் இல்லையா?
ஐயோ, டைவர்ஸ் பண்ணிக்கலான்னு நான் தானே சின்னையா சொன்னேன். எனக்கு முழு விருப்பம் இருக்கு.
அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி ஃபீல் பண்ற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சின்னையா. எல்லாத்தையும் முடிச்சிட்டு எப்போ ஊருக்கு போவேன்னு இருக்கு.
ஓ சரி, ஓகே, நீ போய் கெஸ்ட் ரூம்ல படுத்துக்கோ.
சரிங்க சின்னையா. சின்னையா,
ம்
உங்க கையாலே அந்த லைட்டை அணைச்சிருங்க.
ம் ஓகே.
சின்னையாவுக்கு என் மேல எவ்வளவு அக்கறை இருக்கு. ஆனா அவரோட மனைவியா மட்டும் என்னை ஏத்துக்க போறதே இல்லை. நான் அதுக்கு தகுதியானவளே கிடையாது. அவர் மனசுல இடம் பிடிக்கவும் முடியாது. நான் அவரை விட்டு விலகி போறதுதான் சரி. சின்னையாவை விட்டு பிரிஞ்சு போகணும். எல்லாமே நல்லபடியா நடக்கணும்.
அம்மா தாயே, நான் மாசாணி அம்மாவை கும்பிடுறவ. இப்ப என்னால ஊருக்கு போக முடியாது. எல்லா அம்மனும் ஒண்ணுதானே. அதனால மாசாணி அம்மனா நினைச்சு உன்னை தேடி வந்திருக்க. எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, நீதான் அதை நிறைவேற்றி கொடுக்கணும். எனக்கு இதுதான் நல்லது கெட்டதுன்னு நீ முடிவு பண்ணக்கூடாது. நல்லதோ கெட்டதோ எனக்கு விருப்பமானத நீ நிறைவேற்றி கொடுக்கணும்.
அம்மா தாயே, துர்கா வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டாமா. சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்தா. அவளை தூக்கி வளர்த்த அக்காவையும் மாமாவையும் இழந்துட்டா. அவ வாழ்க்கைய பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம என்ன மகளை வளர்த்து ஆளாக்குனா. இப்படியே அவ வாழ்க்கை போயிடக்கூடாதுன்னு நான் உன்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அசோக் சித்தப்பாக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடந்து இப்ப அவ வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமா. நான் தினம் தினம் உனக்கு விளக்கு போட்டுட்டு வந்தது இதுக்குதான். அம்மா, அவ பட்ட கஷ்டம் எல்லாமே போதுமா. அவ வாழ்க்கையில சந்தோஷம் நிலைக்கணும். அதுக்கு நீ அருள் புரியணுமா.
எனக்கு ஏன் சந்தோஷம் முக்கியமே இல்லை, சின்னையா சந்தோஷம்தான் முக்கியம். நான் எந்த விதத்திலையும் அவருக்கு பொருத்தமானவ கிடையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இங்க இருக்கிற ஒவ்வொரு நாளும் நான் அவருக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன். அவருக்கு நான் கொடுத்த வாக்க மீறிடக்கூடாது. அதனாலதான் இத்தனை குளறுபடியும் நடக்குது.
முதலையாவது சின்னையாவை விட்டு விலகி இருந்தா மட்டும் போதும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா மனைவிங்கிற பந்தம் இருந்தா திரும்ப திரும்ப அவரை தேடி வர வேண்டி வந்துரும். அவரை விட்டு நிரந்தரமா பிரியறது மட்டும்தான் ஒரே வழி. என்கிட்ட இருந்து அவருக்கு விடுதலை வேணும். அதுக்கான முயற்சியை நான் எடுத்திருக்கேன். அதுல எந்த ஒரு தடங்களும் வந்துடாம எல்லாம் நல்லபடியா முடியணும். சின்னையா என்னைக்கும் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கணும்.
அம்மா, துர்காக்கு எப்பவுமே ஒரு மனக்குறை இருக்கு. சின்னையாக்கு தான் பொருத்தமானவ கிடையாதுன்னு அவளுக்கு ஒரு நினைப்பு. பொருத்தங்கிறது என்னம்மா? ஒருத்தர் ஒருத்தர் மேல பிரியம் வச்சிருக்கிறது தானே. சித்தப்பா மேல என் துர்கா உயிரையே வச்சிருக்கா. சித்தப்பாக்கும் துர்கானா இஷ்டம். அவளுக்கு ஒண்ணுன்னா எப்படி எல்லாம் துடிச்சு போயிடுறாரு. இதை விட வேற என்னம்மா பொருத்தம் வேணும்? துர்கா பெருசா படிக்கல, அவ்வளவுதானே. ஆனா தான் புருஷன் அவளுக்கு பாத்துக்க தெரியும். புருஷன் குடும்பத்தை கவனிக்கிறதுலயும் அவளை போல யார் இருக்க முடியும்? சமையல், வீட்டு வேலை, கணக்கு வழக்குன்னு இது எல்லாத்துக்கும் மேல குடும்பத்தை அப்படி பாத்துக்குவா. சித்தப்பாக்கு துர்காவை விட ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சிருவாளா என்ன? அம்மா தாயே, அவ கஷ்டத்தை எல்லாம் போக்கி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்க. இப்போ உன் முன்னாடி விளக்கேத்தி நான் ஏன் வேண்டிக்கிட்டு இருக்கேன்னா, புருஷன் நல்லவரா இருந்தா மட்டும் பத்தாது, சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லவங்களா இருக்கணும். அவங்களால துர்காவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுமா. ஜமீன் ஐயாக்கு கிடைச்சிருக்கிற மரியாதையை தாண்டி துர்கா வேப்பில பூஜை பண்ணுனா அந்த வருத்தம் அந்த குடும்பத்துக்கு இருக்கும். பெரிய ஜமீன் குடும்பம், ஒரு அனாதை தான் வீட்டுக்கு மருமகளா வந்தது அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். எந்த எதிர்ப்பு வந்தாலும் துர்கா அந்த வீட்டு மருமகளா இருந்து வாழ்ந்து காட்டணும். அதுக்காக தான் துர்காவுக்காக தினமும் ஒண்ணு வேண்டிக்கிறேம்மா.
நான் என் வேண்டுதலை தெளிவா சொல்லிட்டேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் இந்த வீட்டை விட்டு போயிடணும். அதுக்கு சின்னையாவும் நானும் பிரியணும். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணமே ஒரு விபத்து மாதிரி தான். ஏதோ ஒரு கட்டாயத்துக்காக என்ன கல்யாணம் பண்ணிட்டு அவரு கஷ்டப்பட தேவையில்லை. எனக்கு எது நல்லதுங்கிறத விட அவருக்கு பிடிச்சதை தானே நான் செஞ்சு கொடுக்கணும். அதனாலதான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
என் புருஷனோட விருப்பத்தை நிறைவேற்றி கொடு. அம்மா மாசாணி தாயே, எந்த ஒரு முடிவையும் உன்னை கேட்காம நான் எடுத்ததில்ல. பல தடவை நீ என் விருப்பத்தை நிறைவேற்றி வச்சிருக்க. சில தடவை என் விருப்பம் முக்கியம் இல்ல, எனக்கு எது நல்லதோ அதை நடத்தி கொடுத்திருக்க. அப்பெல்லாம் உன் மேல எனக்கு கோபம் வந்ததில்ல. அது நல்லதுன்னு என் வாழ்க்கையில நடக்கும் போதுதான் தெரியும். அம்மா மாசாணி தாயே, நான் நல்லா இருக்கணும்னு தான் என் ஆசைய நிறைவேற்றலன்னு எனக்கு புரியும். என் புருஷன் கூட வாழணுங்கிறது தான் என் ஆசை. அதுதான் எனக்கு நடக்கிற நல்லதாவும் இருக்கு. ஆனா நான் இங்க என் புருஷனுக்கு நல்லது நடக்கணும்னு வேண்டி வந்திருக்கேன். நான் உன்னோட குழந்தை, என் ஆசையை நிறைவேத்துறேன்னு இப்ப நான் எடுத்திருக்க முயற்சியை கெடுத்து விட்டுறாத. இதுல நீ தலையிட வேண்டாம். இதுதான் நான் இப்ப உன்கிட்ட வேண்டுதலா வச்சிருக்கேன். நான் எடுத்திருக்க இந்த முயற்சி நல்லபடியா முடியணும். என்னை பிரிஞ்சு என் புருஷன் சந்தோஷமா இருக்கணும். அது என் வாழ்நாள் பூராவும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த என்னோட வேண்டுதலுக்கு நீ அருள் புரியணும். நீ இதை மட்டும் செய்யல, அப்புறம் நான் உன் கூட பேசவே மாட்டேன்.
துர்கா இருக்காளே, எப்பவும் அவ தான் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டா. நான் கஷ்டப்பட்டாலும் மத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்களோட சந்தோஷம்தான் முக்கியம்னு நினைப்பா. அதோட சாமி கிட்ட வேண்டிக்கிறது கூட தனக்காக வேண்டிக்க மாட்டாமா, மத்தவங்களுக்காக வேண்டிப்பா. அதனால நான் துர்காவுக்காக வேண்டிக்கிறேன். இது பாரு ஆத்தா, கஷ்டம்னு அவ கண்ணை கசக்கிட்டு வந்தா அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், பாத்துக்கோ.
தாயி, இந்த சூலத்துல கயிறு கட்டுறவங்க எல்லாம் எனக்கு சொத்தை கொடு சுகத்தை கொடுன்னு தான் வேண்டிக்குவாங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும்னு கயிறு கட்டுவாங்க. ஆனா நான் எந்த நல்லதும் நடந்துடக்கூடாதுன்னு இந்த கயிறை கட்டியிருக்கேன். இது உன் கைய கட்டி போடுற கயிறு. நடக்கிறதெல்லாம் நீ வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கணும். எங்களோட பிரிவு நடந்தே தீரணும். நடுவுல புகுந்து தடுக்க கூடாதுன்னு நான் உனக்கு போடுற கடிவாள கயிறு இது. இதை அறுத்துட்டு நீ வரவே கூடாது. உன் மேல சத்தியம்.
கௌரிமா, இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள்.
ம்
திருமங்கலக்குடி மங்களாம்பிகை அம்மன் திருக்கல்யாண நாள் அன்னைக்கு அம்மன் கழுத்துல கட்டுன தாலி இது. இந்த தாலி துர்கா கழுத்துல இருந்தா துர்கா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். துர்காவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. தலைய தலைய தாலி கட்டிக்கிட்டு 100 வருஷத்துக்கு அவ புருஷன் கூட சந்தோஷமா இருப்பா. இந்த தாலியை தொட்டு கும்பிட்டுட்டு துர்கா கிட்ட கொடுமா.
ம் சரிங்கய்யா, வரேன்.
சரிம்மா.
அசோக், இப்பவும் உன்னை கெட்டு போகல அசோக்.
சொல்லு.
நீ நினைச்சா டைவர்ஸ் விஷயத்தை இப்பவே நிறுத்திடலாம்.
நான் ஏன் நிறுத்தணும்? டைவர்ஸ் விஷயத்துல நானும் தெளிவா இருக்கேன், அவளும் தெளிவா இருக்கா. நான் கோர்ட்டு மூலமான்னு சொல்றேன், அவ கோவில் முன்னாடின்னு சொல்றா. அவ்வளவுதான் வித்தியாசம். மைண்ட் அளவுல ரெண்டு பேருமே ரெடி ஆயிட்டோம். மோரார்லெஸ் இது ஒரு மியூச்சுவல் டிவோர்ஸ், அவ்வளவுதான். அதனால நீ திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்காத.
எனக்காக 1 செகண்ட் யோசிச்சு பாரு அசோக்.
எனக்கும் செட் ஆகல, அவளுக்கும் செட் ஆகல. அப்புறம் இதுல இப்போ யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
செகண்ட் தாட்டுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. இதுதான் கரெக்டான டெசிஷன். பெரிய ஜமீன் வீட்டில் எப்படி நடந்துக்கணுங்கிற நிதானமோ பக்குவமோ அவளுக்கு கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் ராங்கா பண்றா. இன்டென்ஷனலா பண்ணாலா இல்லையாங்கிறது செகண்டரி. பட் அவளுக்கு பழக்கம் போலங்கிறது தான் நிஜம். ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களாம் எவ்வளோ பெரிய ஆளுங்க. Judge madam, DSP Nandini madam, Ranga sir, பெரிய பெரிய லாயர்ஸ் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அப்படி ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே இன்சல்ட் பண்ற மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் யார் காரணம்? அவதானே. ஜட்ஜு மேடம் லைஃப் லாங் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு கிஃப்டை வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கிஃப்டை போய் உடச்சு வச்சிருக்கான்னா இவ இன்டென்ஷனலா பண்ணியிருக்கான்னு தோணுது.
அசோக், உன் நெஞ்ச தொட்டு சொல்லு, இந்த காரியத்தை துர்கா தான் கண்டிப்பா பண்ணிருப்பான்னு நினைக்கிறியா?
அவ பண்ணலைன்னா வேற யார் பண்ணியிருப்பாங்க?
அசோக், துர்கா மருமகளா இருக்க கூடாதுன்னு உன் வீட்லயே யாரோ நினைக்கிறாங்க. அவங்க பண்ண சதிதான் இது. இப்படி விஐபிக்கு கொடுக்கற கிஃப்ட யாராவது உடைச்சு வச்சிருக்காங்கன்னா இதுக்கு முன்னாடி துர்கா மேல விழுந்த பழிக்கெல்லாம் ஏன் அவங்க காரணமா இருக்க கூடாது?
அவளுக்காக என் வீட்டில் இருக்கிறவங்களே சந்தேகப்படுறியா? இதுல வருத்தம் என்னன்னா, இவ சரியா பண்ணிருக்கலாமேன்னு திட்டின. ஏன் திட்டுறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா? ஆனா அந்த நேரத்துல அவ என்ன முடிவெடுத்தா? டைவர்ஸ். எனக்கு பரிசு கொடுத்தா அது டைவர்ஸா தான் இருக்கணும்னு பெரிய இவ மாதிரி சொன்னான்ல, நீயும் பார்த்துட்டு தானே இருந்த. அப்படி சொன்னது அவதான், நான் இல்ல. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் இந்த முடிவெடுத்தேன்னு நான் அவகிட்ட பேசினேன். அப்ப கூட அவ அதை தான் சொன்னா. பொறுத்துக்க முடியாது அவளால.
ஃபங்க்ஷன்ல நீ திட்டிட்டன்னு சொல்லி ஒன்னும் அவ இந்த முடிவை எடுக்கல. இன்னும் அவளை சரியாவே நீ புரிஞ்சுக்கல அசோக். உங்க குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி அவளால நடந்துக்க முடியல. சோ இங்கேயே இருந்து உன்னை ஏன் கஷ்டப்படுத்தணும்னு அப்படின்னு தான் அவ டீப்பா ஃபீல் பண்ணி இந்த முடிவு எடுத்திருக்கா. அதை நீ புரிஞ்சுக்கிட்டு அவளை உன் குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி எப்படி பக்குவமா நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்து ஆறுதல் பண்ணணும். அதை விட்டுட்டு இப்படி எல்லாரும் முன்னாடியும் திட்டி அவமானப்படுத்தினா அவ என்ன முடிவு எடுப்பா? இப்படிதான் எடுப்பா.
சரி, உன்னோட வழிக்கே வரேன். உண்மையிலேயே கல்யாணத்து மேல பற்று இருந்து நான் அவ கூட சேர்ந்து குடும்பம் நடத்த போறேன்ற எண்ணம் இருந்திருந்தா நீ சொல்றதெல்லாம் நான் செய்வேன். ஆனா எனக்கு சுத்தமா கல்யாணத்துல நம்பிக்கை இல்லாத போது, அவளால எங்க ஃபேமிலியோட லைஃப் ஸ்டைலுக்கு மாற முடியாதுன்னு இருக்கும்போது அவளுக்கு சொல்லி கொடுக்கறதுல என்ன யூஸ் இருக்கு? இங்க பாரு, இப்ப எங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரியே கிராமத்துல ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ ஹாப்பியா இருக்கலாம் இல்லையா? அவளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதை விட்டுட்டு அவ இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அவளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு என்னையும் என்னோட குடும்பத்தையும் கஷ்டப்படுத்த வேண்டியதில்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு நான் செய்யற நல்லது தான் இந்த டைவர்ஸ்.
நீ ரொம்ப ஈஸியா சொல்லிட்ட அசோக். ஆனா அவ உன்னை மறந்துட்டு கிராமத்துல இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிப்பான்னு நீ நினைக்கிறியா? கண்டிப்பா கிடையாது. ஆனா ஒண்ணு அசோக், இப்ப கல்யாணம்னாலே வெறுக்கிற நீ கூட நாளைக்கு மனசு மாறி வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பண்ணிப்ப. ஆனா அவ நிச்சயம் வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. இத நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா அவ மனசு ஃபுல்லா நீ தான் இருக்க.